Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா one gram premium quality haram collections தான் பார்க்க போகிறோம். ஃபங்க்ஷன்ஸ்க்கு தேவைப்படுறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து மிஸ் பண்ணாமல் புக் புக் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லாமே வந்து அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரியே வரக்கூடிய பேட்டர்ன்ஸ். நைன் ஒன் சிக்ஸில் எந்த மாதிரி வருமோ சேம் அதே பேட்டர்ன்ஸ். கோல்டுலேயே நீங்கள் பழைய டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த மாதிரி ஹாரம் நெக்லஸ் டிசைன்ஸ் தான் நிறைய யூஸ் பண்ணியிருப்பீங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாமே ஒன் கிராம்லேயே ப்ரீமியம் குவாலிட்டி. ப்ரீமியம் குவாலிட்டி அப்படின்னா கோல்டு வந்து அதிகமாக கலந்து பாலிஷ் பண்ணக்கூடிய ஐட்டம்ஸ். சேம் அப்படியே கோல்டு மாதிரியே வரக்கூடிய பேட்டர்ன்ஸ். அந்த டிசைன்ஸ், கலர், குவாலிட்டி எல்லாமே கோல்டில் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி இருக்கும். வியர் பண்ணால் கொஞ்சம் கூட ஒரு துளி அளவு கூட டிஃப்ரென்ஸே தெரியாது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். வித்தியாசமே தெரியக்கூடாது, அப்படியே கோல்டு மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கலெக்ஷன்ஸ் வந்து கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு அழகான ஒரு ஹாரம் தான். ஒரு ஒயிட் எனாமல் கொடுத்து ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு எனாமல் டிசைன் இது. ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல். அந்த கட்டிங் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். சேம் அஸ் கோல்டு மாதிரியே இருக்கும். டாலரும் நல்ல பார்வையாக இருக்கும். செயின் டைப்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டபுள் கட்டிங்கில் வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். ஃப்ளவர் டைப்பில் வந்துடும். எல்லாருமே யூஸ் பண்ணலாம். நல்லா லாங் ஹாரம் இது. நல்லா லாங்காக வந்துடும். அப்படியே சேம் கோல்டு மாதிரியே இருக்கும். ஜஸ்ட் தௌசண்ட் நைன் நைன்ட்டி மட்டும் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே மாதிரி பேட்டர்ன்லேயே இன்னும் கொஞ்சம் லாங் ஹாரம், இன்னும் நல்ல கிராண்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பென்டென்ட்டுமே நல்ல கிராண்டாக வரக்கூடிய மாடல். நல்லா ஃப்ளெக்சிபிளாக வந்துடும், உங்களுக்கு உடையாது. பார்க்க வந்து நல்ல பார்வையாக வரும். கீழே நல்லா ரவுண்ட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் ஒயிட் எனாமல் கொடுத்துருக்காங்க. செயின் பேட்டர்னு பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் டைப்பில் உங்களுக்கு செயின் பேட்டர்ன் வந்துடும். ரொம்பவே அழகான ஒரு பேட்டர்ன். லாங் ஹாரம் just two thousand two ninety plus shipping. ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு மாடலுங்க. அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அப்படியே அந்த திலகம் ஷேப்பில் அந்த ஸ்டோன்ஸோட உங்களுக்கு வரனால அப்படியே சேம் கோல்டு லுக்கில் இருக்கும். அழகான ஒரு ஏடி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பிகாக் ஃபெதர் மாதிரி சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு திலகம் ஷேப்பில் வந்துடும். ஃப்ளெக்சிபிளாக வந்துடும். செயின் டைப்பும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் கட்டிங்கில் வரக்கூடிய செயின் டைப் மாடல் கொடுத்துருக்காங்க. சேம் அப்படியே கோல்டில் வரக்கூடிய பேட்டர்ன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன். எல்லாமே பெஸ்ட் ப்ரைஸாக கொடுக்குறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் ஒன் கிராம்லேயே ப்ரீமியம் குவாலிட்டி. அந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கேயும் வாங்க முடியாது. அந்த அளவுக்கு சூப்பரான price two thousand nine fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் டைப் தான். நல்ல பெரிய ஹாரம், யூ டைப்பில் வரக்கூடிய நல்ல பெரிய சைஸ் ஹாரம். நல்ல ப்ராடாக ஹெவி லுக்கில் இருக்கும். செயின்மே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்ல பட்டையாக வரும். கீழே டாலருமே பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ளவர் டைப்பில் நல்ல பட்டையாக கொடுத்துருப்பாங்க. சேம் அப்படியே கோல்டு பேட்டர்னில் வரக்கூடிய பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். யூ டைப்பில் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஹாரம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two thousand two ninety plus shipping. ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபைவ் லேயர் ஹாரம் தான். இதுவுமே கோல்டில் மோஸ்ட் ட்ரெண்டிங்கான ஒரு ஹாரம். ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த மாதிரி டிசைன்ஸ் தான் வந்து அதிகமாக வந்து எல்லாரும் பர்ச்சேஸ் பண்ண மாடல்ஸ். அப்போ எல்லாரும் கோல்டு வாங்கின எல்லாரும் மேக்ஸிமம் இந்த டிசைன்ஸ் இந்த மாதிரி டிசைன்ஸ் தான் வச்சுருப்பீங்க. அவங்களுக்காக தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம். உங்கள் கோல்டு டிசைன் வந்து இப்போதைக்கு யூஸ் பண்ண முடியாத நிலமையில இருக்குன்னா கண்டிப்பாக அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். Just two thousand two ninety plus shipping, ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நான் வந்து பழைய ப்ரைஸ்க்கே தான் கொடுத்துட்ருக்கேன். இப்போ கோல்டு ரேட் அதிகமானனால எல்லாமே எல்லா நம்மளோட ஒன் கிராம் ஐட்டம் எல்லாமே வந்து அதிகமாக தான் செய்யும். ப்ரைஸ் வந்து ஜாஸ்தியாக தான் செய்யும். அதனால நான் பழைய ரேட்டாக தான் செட் பண்ணி கொடுக்குறேன். நெக்ஸ்ட் டைம் போடும்போது கண்டிப்பாக வந்து ப்ரைஸ் ஜாஸ்தியாக தான் வரும். தேவைப்படுறவங்க இப்போயே வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரவுண்ட் பென்டென்ட்ல ஒரு அழகான மாடல். நல்லா ஃப்ளவர் டைப்பில் பெரிய சைஸ் பென்டென்ட் வந்துடும். நல்ல டாலர் வந்து நல்லா பெருசாக வரும். கீழே செயின் ட்ராப்ஸ் வந்துடும். சைட்லைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் செயின் டைப்பு. டாலர் வந்து நல்ல பார்வையாக இருக்கும். ஒரு ஹாரம் போட்டாலே நல்லா கொஞ்சம் பார்வையாக பெருசாக தெரியணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். இதோட price two thousand four ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேயர் ஹாரம்லே எனாமல் வச்சு வரக்கூடிய மாடல். வித்தவுட் எனாமல் பார்த்தோம், சேம் அதே பேட்டர்ன்லேயே இது வந்து வித் எனாமலோட வரக்கூடிய பேட்டர்ன். இதோட price two thousand two ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பெரிய சைஸ் ஹாரம், நல்ல ப்ராடாக ஹெவி லுக்கில் வரக்கூடிய பிக் சைஸ் ஹாரம். செயின் வந்து நல்ல பட்டையாக வித் எனாமலோட வந்துடும். நல்ல பெருசாக பார்வையாக இருக்கும். ஒரு ஹாரம் வியர் பண்ணாலே நல்ல ஒரு பத்து சவரன் மேலே கெட்டியாக நீங்கள் செஞ்சீங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ரொம்பவே அழகான ஒரு பேட்டர்ன், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. லாங் ஹாரம், இதுக்கு மேலே ஒரு சின்ன நெக்லஸ் போட்டாவே போதும், அவ்வளோ கிராண்ட் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஹாரம். Just two thousand six ninety plus shipping. Next same அதே பேட்டர்ன்லேயே இந்த டாலர் டிசைன் மட்டும் கொஞ்சம் மாறி வரும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுவுமே சேம் ப்ராடாக வரக்கூடிய பேட்டர்ன் தான். செயின் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல பட்டையாக வரக்கூடிய model. Just two thousand six நைன்ட்டிக்கு இந்த அளவுக்கு கிராண்டான ஹாரம் எங்கேயுமே வாங்க முடியாது. Just two thousand six ninety மட்டும் தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து you type பென்டென்ட்டோட வரக்கூடிய மாடல். டாலர் பார்த்தீங்கன்னா நல்லா யூ டைப்பில் நல்ல பெருசாக பார்வையாக வரக்கூடிய பேட்டர்ன், ரொம்ப அழகாக இருக்கும். வியர் பண்ணால் நல்ல லுக் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு பத்து சவரன் ஹாரம் வியர் பண்ணால் எந்த அளவுக்கு உங்களுக்கு லுக் கொடுக்குமோ சேம் அதே மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். ரெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மாடலும் ரொம்பவே அழகான மாடல். இது டாலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கெட்டி டைப்பில் வர மாதிரி ஒரு ஃபினிஷிங்கில் இருக்கும். அதில் கெட்டி டைப் ஹாரம் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு பார்வையாக கெட்டியாக பார்வை லுக் கொடுக்கக்கூடிய ஒரு டிசைனு. செயின் பேட்டர்னும் பார்த்தீங்கன்னா வித் ஸ்டோனோடய வந்துடும். ரொம்ப அழகான ரொம்ப நீட்டாக வந்து ஸ்டோன்ஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லேயர் டைப்பில் வரக்கூடிய பென்டென்ட்டு. இந்த மாதிரி மூணு லேயரில் உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு பேட்டர்ன். ரொம்ப பென்டென்ட்டே அவ்வளோ அழகாக இருக்கும். செயினுமே பார்த்தீங்கன்னா சேம் கோல்டில் வரக்கூடிய ஒரு லாங் ஹாரம். ரொம்பவே சூப்பரான ஒரு பேட்டர்ன். எனாமல் ஒர்க்லாம் எதுவுமே இல்லாமல் அப்படியே கோல்டு ஃபினிஷிங்கில் வந்துடும். Just thousand nine ninety plus shipping, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பெரிய ஹாரம், சேம் பேட்டர்னே நல்லா பெருசாக வரக்கூடிய மாடல் பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா பெருசாக அந்த பென்டென்ட் மட்டுமே எவ்வளோ பெருசாக வரும். நல்லா பெருசாக நல்லா லாங்காக வரக்கூடிய பேட்டர்ன், நல்லா லாங் ஹாரம், லுக் வைஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் கொடுக்க போகிறோம். சிங்கிள் பீஸ் மட்டும் தான் இருக்குது, எக்ஸ்ட்ரா பீசஸ் கிடையாது. இது வந்து நம்ம முன்னாடி வந்த ஸ்டாக் தான், ஓகேங்களா? அதனால ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் சிங்கிள் பீஸ் இருக்கிறனால அந்த ப்ரைஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வந்தால் கண்டிப்பாக வந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் இதோட ப்ரைஸ் வரும். இப்போ நான் கொடுக்குற price just two thousand two hundred plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல். அப்படியே கோல்டில் கூட கோல்டில் இந்த மாதிரி டிசைன் வாங்கினீங்கன்னா அவ்வளோ வேஸ்டேஜ் மட்டுமே அப்படி போடுவாங்க. ஏன்னா இந்த கட்டிங் ஒர்க்குக்கு வந்து அவ்வளோ வேஸ்டேஜ் போடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான கட்டிங் ஒர்க். கோல்டில் எப்படி அந்த மைனூட்டாக குட்டி குட்டியாக கட்டிங் ஒர்க் பண்ணியிருப்பாங்களோ சேம் அதே மாதிரி இருக்குது. அந்த குட்டி குட்டி மேங்கோலாம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. சேம் அப்படியே நைன் ஒன் சிக்ஸில் உங்களுக்கு இந்த மாதிரி ஹாரம்லாம் போடணும் நிறைய பேர் விரும்புவீங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ஒன் டைம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுட்டா போதும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபைவ் இயர்ஸ் டென் இயர்ஸ் வரைக்கும் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். கேர்ஃபுல்லாக அதை கேரி பண்ணால் மட்டும் போதும். ஒரு வெல்வெட் பாக்ஸ்லலாம் வைக்காமல் நீங்கள் நார்மல் பிளாஸ்டிக் பாக்ஸில் யூஸ் பண்ணிவிட்டு தொடச்சி வச்சிங்கன்னா உங்களுக்கு இயர் அண்ட் இயர் சூப்பராக இருக்கும். ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல். நடுவில் ஒரு குட்டி லக்ஷ்மி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல மட்டும் ஒரு குட்டி லக்ஷ்மி டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்ல கெட்டியாக இருக்கும். ஹாரமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கெட்டி டைப்ல வரக்கூடிய ஹாரம். நல்லா பார்க்க வந்து நல்ல பார்வையாக நல்லா கெட்டி டைப்ல வரக்கூடிய மாடல். இதுக்கு இயரிங்ஸும் பார்த்தீங்கன்னா சேம் அந்த டாலருக்கு மேட்சாக உங்களுக்கு நல்ல பெரிய சைஸ்ல இயரிங்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் புஷ் பேக் தான் வரும். ரொம்பவே சூப்பரான ஒரு இயரிங்ஸ் அந்த ஹாரம். இந்த இயரிங்ஸ் மட்டுமே நீங்கள் கோல்டில் வாங்கணும்னா கண்டிப்பாக ஒரு நாலு சவரன் வரும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு இயரிங்ஸ் மட்டுமே ரெண்டு சவரன் மூணு சவரன் மேலே வாங்கினா தான் இந்த அளவுக்கு கெட்டியாக வாங்க முடியும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த ஹாரம் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just thousand four thousand five hundred plus shipping, நாலாயிரத்தி ஐநூறுரூபா மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அருமையான கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சேம் நைன் ஒன் சிக்ஸ் பேட்டர்னில் அப்படியே தங்க மாதிரி வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவில் போட்டிருக்க கலெக்ஷன்ஸ் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. நீங்கள் வாங்கி கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பரான ஒரு collections. Thank you friends, thanks for வாட்சிங்.